Hi friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து சன்னா மசாலா தான். நான் எந்த மாதிரி செய்வேனோ அதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்காக அப்படியே கடையில் எல்லாமே வாங்கணும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி சன்னா மசாலா சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து பூரியும் சன்னா மசாலா. அதே மாதிரி சோளா பூரி வந்து வேறு மெத்தட் இல்லாமல் இது ஒரு மெத்தடு. இது பூரி சூப்பராக இருக்கும். வாங்க அந்த மெத்தடில் எப்படி செஞ்சிடலாம், தயிர் எதுவுமே சேர்க்காம நம்ம இன்றைக்கி சோளா பூரியும் இன்றைக்கி சோளை மசாலா சன்னா மசாலா எப்படி செஞ்சிடலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நான் கொண்டக்கடலை வந்து ஒரு 150 கிராம் 200 கிராம் இருக்கும் கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சு நல்லா இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 5-6 விசில் விட்டுருவோம். நல்லா விசில் விட்டு இதில் எதுவுமே சேர்க்க வேண்டாம், சும்மா கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்து நம்ம விசில் விட்டுருவோம். ஒரு 5-6 விசில் விட்டுருவோம். நல்லா குழைவாக வேகணும். இப்போ வந்து நம்ம பூரி செய்ய போகிறோம். இது வந்து சோளா பூரி மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் சோளா பூரி மெத்தடில் தான் இருக்கும். ஆனால் அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்ப்பாங்களோ அதை விட நான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுதான் இன்றைக்கி சூப்பரான ஒரு சோளா பூரி செய்ய போகிறேன். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே வந்து வெள்ளை ரவை வந்து நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முதலே நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் வெள்ளை ரவை ஊற வச்சுக்கோங்க. அதை இந்த கோதுமை மாவில் சேர்த்துக்கோங்க. நான் 1 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதே கோதுமை மாவில் சேர்த்துக்கோங்க. அந்த வெள்ளை ரவையை வந்து ரவை வந்து ஊறிடணும். தயிரில் இதில் நான் சேர்க்க போகிறது கிடையாது. சர்க்கரை வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம் சர்க்கரை, இந்த அளவுக்கு போதும் சர்க்கரை. இந்த சர்க்கரை வந்து நல்லா வந்து அந்த மொறு மொறுப்பு நல்லாயிருக்கும். அது ரவையும் அதே மாதிரி தான். இப்போ வந்து நான் 1 கப்பு வந்து மைதா மாவு சேர்க்குறேன். அவ்வளவுதான், வேறு எதுவுமே தயிர் இதில் எதுவுமே ஈஸ்டெல்லாம் சேர்ப்பாங்க, நான் எதுவுமே சேர்க்கலை, இது மட்டும்தான். இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிடலாம். மெயினாக வந்து ரவையை வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முதலே ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறினா கூட போதும் நமக்கு. ரவை நல்லா ஊறிடணும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தண்ணி ஊற்றி இப்போ சுண்டலை அடுப்பில் வச்சுட்டு நம்ம அந்த மாவை பிசைஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் ஊறுச்சுன்னா போதும். ரொம்ப ஊற வேணாம், 2 மணி நேரம் ஊற வைக்கணும், 1 மணி நேரம் ஊற வைக்கணும் அவசியம் இல்லை. ஒரு 1/4 மணி நேரம், அப்படி இல்லைன்னா அரை மணி நேரம் ஊறினா போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போதும், பார்த்துட்டு அப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டி பதத்துக்கு மாவை பிசைஞ்சிட்டு வந்துடுவோம். நம்ம கெட்டியாக பிசையணும், ரொம்ப தண்ணியாக பிசையக்கூடாது. தண்ணி தொளிச்சு தொளிச்சு பிசைங்க. பாப்பா வீடு ஊட்டிகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அம்மா நான் அந்த பக்கம் கூட்ட மாட்டேன் அப்படின்னா நான் கூட்டிக்கிறேன், இதை மட்டும் கூட்டு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு கத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம வந்து இது பூரிக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் பிசையணும், டைட்டாக பிசையணும். இப்போ சுண்டல் வந்து நமக்கு 5 விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 கூட விட்டுருவோம். நல்லா குழைவா வேகட்டும். அப்போ தான் வந்து சன்னா மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பூரிக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரே ஒரு 5 நிமிஷம் அதை பிசைஞ்சிட்டு நம்ம மூடி வச்சிடணும்.
பூரிக்கு எதுக்குமா மைதா மாவு போட்டீங்க?
இது வந்து சோளா பூரி தாங்க. மைதா மாவு கொஞ்சம் சேர்த்தாத்தே நல்லாயிருக்கும்.
ஓ!
அந்த ரவை சர்க்கரையெல்லாம் சேர்க்குற மாதிரி நல்லாயிருக்கும். அதாவது தயிர் ஈஸ்டெல்லாம் சேர்ப்பாங்க சோளா பூரிக்கு.
ம். ஆ.
நம்ம ரொம்ப கிராமத்துலலாம் இருக்கிறவங்க சோளா பூரி சாப்பிடணும்னு ஒரு ஆசையில் இருப்பாங்க.
ஆ.
அவங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் எப்படி இருக்கிற பொருளை வச்சு நம்ம சோளா பூரி, இந்த பூரி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் மைதா மாவு கொஞ்சம் சேர்த்தேன்.
ம்.
ஆனால் நம்ம சோளா பூரிக்கு வந்து தயிர் எல்லாம் சேர்ப்பாங்க. இதில் வந்து சிம்பிளாக செஞ்சுருக்கேன். பூரி சூப்பராக இருக்குது தாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு மூடி வச்சிடலாம்.
ஆ. ம்.
ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுமா?
நம்ம சன்னா நம்ம மசாலா தாளிக்கிறதுக்கும் இதுக்கும் ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ம்.
வாங்க பூரிக்கு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா டைட்டாக பிசைஞ்சு மூடி வச்சிடலாம். நான் மூடி இப்போ 5 நிமிஷம் வச்சுருந்தேன். இன்னும் ஒரு ஒரு நம்ம சன்னா தாளிக்கிற வரைக்கும் இது ஊறினா போதும். அதுக்கு மேலேலாம் வேண்டாம். ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம்லாம் நமக்கு தேவையில்லை. இது அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து நமக்கு கொண்டக்கடலை நல்லா வெந்துருச்சு. வெள்ளை கொண்டக்கடலை நல்லா வெந்தது. நான் ஒரு 8 விசிலில் விட்டுட்டேன் இன்றைக்கி. நல்லா குழைவாக வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்துடணும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம எடுத்துடலாம் அரைக்கிறதுக்கு. நம்ம எப்பயுமே வந்து குழம்பு கிரேவி வந்து நல்லா திக்னஸாக இருக்குன்னா அதில் கொஞ்சம் கொண்டக்கடலை எடுத்துருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாமே நம்ம அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு இப்போ வந்து என்னென்ன அரைச்சிடலான்னு பார்த்தலாம். மிக்சி ஜாரில் சோம்பு, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் இதை எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இதோட இப்போயே வந்து இதிலே வந்து நம்ம வெள்ளைக்கடலை சேர்க்கக்கூடாது, நம்ம லாஸ்ட்டு அரைக்கணும். இதில் ஒரு 3 தக்காளி, இது எல்லாமே நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இதையும் அரைச்சிட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கடலை சூப்பராக இருக்குது. வேக வச்சு சாப்பிடுவோம். உனக்கு தம்பிக்கு வேணான்ட்டா, ஏப்பா சாப்பிட மாட்டேன்டா. அந்த சன்னா மசாலா வந்து பூரியோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இப்போயே சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட் போயிருமா என்ன தம்பி?
ம்.
அதனால் அப்போ சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்ட்டான். இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாயும் வச்சாச்சு. இங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். இங்கே கொண்ட கடலை அரைச்சிட்டு வந்துட்டு இங்கே வந்து எல்லாமே ஏன்னா நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா போடுவேன். அதனால தான் நான் அந்த பட்டை கிராம்பு எல்லாமே நான் அரைக்கலை. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் காயம் வந்து நம்ம சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் கடுகு சேர்க்கல, சோம்பு சேர்த்துருக்குறேன். இதில் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துடலாம். நல்லா இன்னும் உங்களுக்கு தேவைப்பட்டால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க வெங்காயம். நான் கொஞ்சமாக பெருசாகவே கட் பண்ணிட்டேன், நீங்கள் வேணால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போயே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா கடலையிலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நம்ம அப்புறம் பார்த்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இப்போ உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். எண்ணெயில் வந்து மிளகாத்தூள் சேர்த்துடலாம், அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். எண்ணெயிலே சேர்த்துருங்க, அப்போ தான் அந்த கலர் நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு அப்படி நம்ம தக்காளியில் வந்து எல்லாமே நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிட்டு வந்துருக்கோமோ அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிடணும், ஊற்றிடலாம். தக்காளி 3 மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் புளிப்பாயிரும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு நமக்கு வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கரம் மசாலா நம்ம அரைச்சி வச்ச சன்னா எல்லாமே நம்ம சேர்க்க முடியும். இப்போ வந்து நமக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நான் 2 தடவை ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டேன். இந்த மாதிரி நமக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா சேர்த்துடலாம். இதில் எல்லா ஸ்பைசஸுமே அரைச்சிருப்பேன், அதனால் அதை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கடையில் வாங்குற கரம் மசாலா பாக்கெட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வீட்டில் இருக்க நான் குழம்பு தூள் கொஞ்சம் சேர்த்துருவேன். அப்போ தான் இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏற்கனவே இந்த இது வச்சு சாப்பிட்ட செம்மை அவ்வளோ செம்மை டேஸ்ட்டாக இருந்துச்சு என்ன தம்பி.
ம்.
அதனால தான் இப்போ நான் சரி செஞ்சுருவோம், நம்ம வீட்டில் இருக்க மசாலாக்களையே வச்சு நம்ம எப்படி சன்னா மசாலா செஞ்சிடலான்ட்டு. இப்போ வந்து நல்லா வதக்கிட்டேன். ஒரே நிமிஷம் இருக்கட்டும்.
இப்போ நம்ம வேக வச்ச சன்னாவை சேர்த்துடலாம். வெள்ளை கொண்டக்கடலை இப்போ எல்லாம் கிளறி விட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம எவ்வளோ தண்ணி வேணும் அந்த நம்ம அரைச்சம் பாருங்கள் கொண்டக்கடலை, அதை இதில் எப்படி சேர்த்துடலாம். இப்போ அரைச்சதையும் சேர்த்துக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து கெட்டியாக இருக்கும் அந்த சன்னா மசாலா வந்து. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ தண்ணி நமக்கு தேவையான அளவு சேர்த்தாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தாச்சும் நல்லாயிருக்கும் சன்னா மசாலா வந்து. கலர் பாருங்கள் நமக்கு எப்படின்னு கொதிச்சு வர்றப்ப பாருங்கள் சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா இறக்குறப்ப கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் கஸ்தூரி மேத்தி சேர்த்து இறக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து சன்னா மசாலா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எண்ணெய் சிம்மில் வச்சு விட்டுங்க, நல்லா ஒரு கொதி வரவும் சிம்மில் வச்சு விட்டாதான் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவம் போதும். இதுக்கு மேலே வந்து நம்ம கெட்டியாக வேண்டாம். பூரியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் நமக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தினா காஞ்ச வெந்தயக்கீரை தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை கொஞ்சமாக இது இல்லைனாலும் பரவாயில்ல, இது ஆப்ஷனல் தான் உங்களுக்கு வந்து. இதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இருக்கிறதுனால சேர்க்குறேன். நீங்கள் இல்லைன்னா கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் கொத்தமல்லி தழையும் சேர்க்குறேன். அந்த கீரை சேர்க்குறதுனால கொஞ்சம் மனம் சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் அந்த ஹோட்டல் சுவையில் இருக்கும் அந்த சன்னா மசாலா வந்து. இதிலே வேணால் நீங்கள் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் சர்க்கரை சேர்க்கலை, உங்களுக்கு வேணால் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பூரி சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து பூரி செய்ய போகிறோம். பூரி உருட்ட போகிறோம். ஹரிஸ் வந்து சூப்பராக தேய்ப்பேன். தங்க அம்மாவுக்கு தேய்ச்சி, நான்லாம் தேய்க்க மாட்டேன், நீங்கள் தேய்ங்கம்மா அப்படிங்க. காலேஜ் போகிற வரைக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன். நல்லா தேய்ப்பையில நீங்கள்?
ஐஸ் சைஸ் தேய்க்க வைங்க. நீங்களே தேய்ங்க ரெண்டு பூரி.
ஏய் கொஞ்சம் தேய்ச்சி கொடு சாமி. இப்போ பூரி பாருங்க, நமக்கு சூப்பராக வந்து இங்கே வந்து நல்ல மாவு உப்பி நல்லா இருக்கு பாருங்க. அந்த ரவை சேர்க்கணும். நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய உருண்டை, சோளா பூரிக்கு வந்து கொஞ்சம் பெரிய உருண்டையாகவே இப்படி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெயை வந்து எப்பயுமே நல்லா ஹீட் ஆக்கிடணும். முதல் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு தான் அடுத்து வந்து நம்ம பிசைய ஆரம்பிக்கணும். இந்த அளவுக்கு போதும். இதுக்கு மேலே வேணாலும் பெருசாக எடுத்துக்கோங்க. இப்போ மாவில் கொஞ்சம் இப்படி திரட்டிட்டு இப்போ நம்ம நல்லா ரவுண்டாக திரட்டிடலாம். எனக்கு ரவுண்ட் ஷேப் வராது, அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ப்பேன்.
எப்படி உருட்டினாலும் சாப்பிடத்தாம்மா போகிறோம், உருட்டுமா.
இருந்தாலும் நீ உருட்டுறது மாதிரி இருக்காது சாமி. அம்மாவுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க அம்மாவுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இங்கே பூரிக்கு நல்லா தேய்ச்சி வச்சாச்சு. 2 பூரி தேய்ச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. பூரி சட்டி பத்து மாமான்னு கேட்டையில பத்திருச்சு பார்த்தியா?
ம்.
இப்படி நல்லா அமுத்தி விடுங்க. இந்த சோளா பூரி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அமுத்தி அமுத்தி விடுங்க, அப்போ தான் நல்லா பெருசாக வரும். அந்த ரவை இதுக்கெல்லாம் போட்டதுனால நமக்கு நல்லா உப்பெல்லாம் வரும். இதில் ஈஸ்டெல்லாம் போடுவாங்க, தயிரெல்லாம் சேர்ப்பாங்க. நான் எதுவுமே சேர்க்கலை. இன்னும் நல்லா எண்ணெய் காயணும். எனக்கு எண்ணெய் கொஞ்சம் காஞ்சது கொஞ்சமாக இருக்குது. இன்னும் நல்லா காயவும் நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
மாவு எடுப்பா.
எண்ணெய் நல்லா காயவும் போட்டு பார்க்குறேன் பாருங்கள். நல்லா பெருசாக திரட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாகவே திரட்டலாம் தம்பி. வடைச்சட்டி வந்து பெருசாக வைக்கணும் இதுக்கு வந்து.
பூரி பாருங்க, இப்போ உப்பளம் வருது. எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சல் நல்லா இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சாத்தையும் பூரி சூப்பராக உப்பளம் வரும். எண்ணெய் நல்லா காயவும் போடுங்க. பெரிய வடைச்சட்டி வச்சுக்கோங்க. நான் சின்ன வடைச்சட்டி வச்சுருக்கேன், அதனால் எனக்கு பூரி சின்ன சின்னதாக தேன்னு போடணும். இந்த மாதிரி இது மாதிரி சோளா பூரி செஞ்சாத்தே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வேக விட்டுருங்க, செவக்க வேக விட்டுடுங்க. நம்ம சக்கரை போட்டதுனால தான் இந்த மாதிரி ரவை போட்டதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இந்த பூரி வந்து. சோளா பூரி போட்டுடலாம். போட்டு அவ்வளோதான். நல்லா புசு புசு எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. காயாதுக்கு போத போட்டுறாதீங்க. எனக்கு ரெண்டு பூரியுமே காயாமல் போட்டே வரல. இப்போ காஞ்சதுக்கப்புறம் போடுறேன், சூப்பராக வந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுறலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து நமக்கு சோளா பூரி நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சாச்சு. இப்போ மசாலா சோளா மசாலா ஊற்றிடலாம். சன்னா மசாலா சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, மனமே அருமையாக இருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சோளா பூரி நல்லா மொறு மொறுண்டு ஒரு உடச்சாலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சோளா பூரி, சோலை மசாலா, அதாவது சன்னா மசாலா. இதே மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். நல்லா மொறு மொறுண்டு பூரியும் இந்த சன்னா மசாலாவுக்கும் அருமையாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. இந்த லீவில் இருக்கிறவங்கள நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.